நிதி இல்லாததால் அமெரிக்க அரசு முடக்கம், ட்ரம்ப் நிர்வாகத்தின் கடைசி முயற்சி தோல்வி. அரசாங்க செலவினங்களுக்கு பணம் செலுத்துவதற்கான மசோதாவை நிறைவேற்ற தவறியதால் அமெரிக்கா தேக்கத்தை நோக்கி செல்கிறது. அமெரிக்காவில் செனட் ஜனநாயக கட்சியினர் குடியரசுக் கட்சியினர் ஆதரவு அளித்த நிதி மசோதாவை தடுத்ததால் அந்த நாட்டில் கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளில் முதல் முறையாக அரசாங்கத்தின் செயல்பாடுகள் முடங்கியுள்ளது. செலவுகள் மற்றும் சுகாதார பாதுகாப்பு குறித்து ஆழமான கட்சி பிளவுகளால் இந்த தேக்க நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் விளைவாக ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் விடுப்பில் அனுப்பப்பட்டனர் என்றும் அரசாங்கத்தின் செயல்பாடு தடைப்பட்டது என்றும் கூறப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை இரவு செனட்டில் ஐம்பத்தைந்து நாற்பத்தைந்து வாக்குகள் பதிவாகின. இது ஒரு மசோதாவை நிறைவேற்றவும் கூட்டாட்சி நிதியை ஏழு வாரங்களுக்கு அதிகரிக்கவும் தேவையான அறுபது வாக்குகளை விட குறைவாக இருந்தது. சுகாதார பாதுகாப்பு மானியங்கள் குறித்த சலுகைகளை வழங்காமல் இந்த நடவடிக்கையை ஆதரிக்க ஜனநாயக கட்சியினர் மறுத்ததால் புதன்கிழமை பன்னெண்டு ஒரு மணிக்கு செயல்பாடு முடங்கியது. அதே நேரத்தில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் குடியரசுக் கட்சியினர் சுத்தமான தொடர் தீர்மானத்தை வலியுறுத்தியுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு நிதியாண்டுக்கு பிறகு அமெரிக்க அரசாங்கம் இருபது நிதி இடைவெளிகளை அனுபவித்துள்ளது. அவை பெரும்பாலும் ஒரு நாள் மட்டுமே நீடித்தன. புதன்கிழமை செயல்பாடு முடங்கியது இருபத்தோராவது நிகழ்வாகும். இரண்டாயிரத்தி பதிமூணு இறுதியாக முழுமையாக செயல்பாடு முடங்கியதால் சுமார் எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஊழியர்கள் சம்பளம் இல்லாமல் விடுப்பில் அனுப்பப்பட்டனர். தற்போது முடக்கத்தால் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஊழியர்கள் விடுப்பில் அனுப்பப்படலாம் என்று காங்கிரசின் பட்ஜெட் அலுவலகம் மதிப்பிடுகிறது. இதனால் இழப்பீட்டில் ஒரு நாளைக்கு நானூறு மில்லியன் டாலர்கள் இழப்பு ஏற்படலாம். வெள்ளை மாளிகை அலுவலகத்தின் மேலாண்மை மற்றும் பட்ஜெட் அறிக்கையின் ஒன்றின்படி தற்போதைய கூட்டாட்சி நிதியுதவி நிலை இன்று பதினொன்று ஐம்பத்தைந்து மணிக்கு முடிவடையும். அரசாங்கத்தின் செயல்பாடு அதிகாரப்பூர்வ முடக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.